தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு என்று தனிப்பட்ட செல்வாக்கு எதுவும் இல்லை.
இப்ப அதுதான் தம்பி அண்ணாமலை வந்துட்டாரு, எடப்பாடியை முதல்வர் ஆக்குன்னு சபதம் எடுத்திருக்காரு.
அது தம்பி அண்ணாமலை பாஜக கட்சியில இருக்காரு. கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு கட்டுப்பட்டுன்னா அதுதான் சொல்றேன்.
அப்ப நீங்க எடப்பாடியை ஓரம் கட்டிடுவீங்கல்ல, அந்த அச்சம் எடப்பாடிக்கு இருக்குல்ல,
எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி இப்ப எம்ஜிஆர் பேரை சொன்னா மக்கள் ஓட்டு அளிப்பாங்க. அது மாதிரி எடப்பாடி பேரை சொன்னா மக்கள் ஓட்டு அளிச்சிருவாங்களா? மெகா கூட்டணி அமைப்பேன்னு சொன்னார். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி வலிமையாக இருந்திருந்தால் திருமால்வளவன் வந்திருக்கணும், காங்கிரஸ் வந்திருக்கணும், கம்யூனிஸ்டுக்கு வந்திருக்கணும், இவரோட வந்து எல்லோரும் கூட்டணி சேர்ந்து இருக்கணும்ல. டெல்லி போறவங்க எல்லாம் பாஜக செல்லப்பிள்ளைன்னா அப்படி எடுத்துக்க முடியாது இல்ல.
அப்படிதான் விமர்சனங்கள் வருது.
அப்ப ஸ்டாலின் போய் மோடி பார்த்தாரு, அப்ப அவர் என்ன மோடியோட செல்லப்பிள்ளையா? முதல்ல Sengottaiyan அவர் அப்படியெல்லாம் வந்து உறுதியா நிக்க மாட்டாரு. நாளைக்கே அவர் குப்புற அடிச்சிருவாரு.
சார் 30 வருஷம் அரசியல்ல தொடர்ந்து ஸ்டாண்ட் பண்ணி நிக்கிறாரு.
அவரை எனக்கு தெரியாதே என்ன அவரை, உங்களுக்கு தான் தெரியுமா? நாம் திமுக ஆட்சி அமைய வழி கொடுத்து விடக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அப்பா மகன் அந்த உறவு நிலை இந்த கூட்டணியை பாதிக்கிற வகையில இருக்கு.
இந்த திமுக 26ல வெற்றி வாய்ப்புக்கு அதிமுகவே வழிவகுத்த மாதிரி எடுத்துக்கலாங்களா?
உங்க நோக்கம் என்ன? என் வாயிலிருந்து ஆமாப்பா திமுக ஒரு 250 சீட்ல ஜெயிச்சிருன்னு நான் சொல்லணும்.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். KC Palanisamy நம்மளுடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல திடீர்னு பரபரப்பான சூழல்கள் நிறைய வருது. அந்த அடிப்படையில அதிமுகல இன்னைக்கு திடீர்னு ஒரு புயலை கிளப்பியிருக்காரு Sengottaiyan. என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு கேள்வி அதிமுகல இருந்தாலும் நீங்களும் தொடர்ந்து நிறைய பதிவுகள்லாம் பண்ணிட்டு தான் வரீங்க. ஆனா நீங்க சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் மெல்ல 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 நகர்ந்து இப்ப இறுதி கட்டத்துக்கு அதிமுகவுக்கு வந்திருக்காங்கிற ஒரு கேள்வி வருது. இப்போ இந்த நெருக்கடியான சூழல் தொடர்ந்து வருது. எடப்பாடிக்கு எவ்வளவு பின்னடைவு, அதிமுகவுக்கு எவ்வளவு சார் பின்னடைவு ஏற்படும்?
திரு Sengottaiyan அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறார். இது தனியாக Sengottaiyan தெரிவித்த கருத்து என்பது மட்டும் இல்லாமல் 2 நாட்களுக்கு முன்பு திரு தினகரன் என்டிஏவில் தொடர்வதில் அதிருப்தி என்கிற கருத்து, சில நாட்களுக்கு முன்பு திரு ஓ பன்னீர்செல்வம் என்டிஏவிலிருந்து வெளியேறுகிறேன் என்ற அறிவிப்பு, சில நாட்களுக்கு முன்பு Sasikala அவர்கள் எல்லோரும் ஒருங்கிணைய வேண்டும், நாம் திமுக ஆட்சி அமைய வழி கொடுத்து விடக்கூடாது என்பது, சென்ற நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் நான் முயற்சி எடுத்து அதிமுக ஒன்றிணைய வேண்டும், ஒருங்கிணைந்தால் மட்டுமே நாம் மீண்டும் வெற்றி பெற இயலும், அதிமுக ஆள வேண்டும் என்று நினைக்கிற அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் என்கிற அந்த கருத்தை வலியுறுத்தி இருந்தேன். அந்த கருத்துக்கு அதிமுக தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. அது ஒரு பர்செப்ஷன்.
எல்லா அதிமுக தொண்டர்கள் மத்தியிலையும் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் மத்தியிலும் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை வலுப்பெற்றிருக்கிறது. இன்றைக்கு Sengottaiyan அவர்கள் தெரிவித்த கருத்துக்களும் கிட்டத்தட்ட அதிமுக ஒன்றிணைய வேண்டும்.
இப்போ அந்த அந்த அதிமுகல வந்து ஒரு அதிருப்தி நிலை வந்து நிலவுகிறதுங்கிற அந்த சூழல் வந்து பேச்சு அடிபட்டு தான் இருக்கு. அது கிட்டத்தட்ட இப்போ உறுதியான மாதிரி இல்லை இருக்குல்ல. அடுத்தடுத்த விக்கெட்டுகள் காலி ஆகுறப்ப அது உறுதி செய்யுது இல்ல.
விக்கெட்டெல்லாம் ஒன்றும் காலியாகல, ஒருங்கிணைய வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை வலுப்பெற்றிருக்கிறது. இன்றைக்கு ஆளுகிற திமுக அரசாங்கத்தினுடைய அவர்களது கூட்டணி மக்கள் மத்தியில் அதிருப்தி இருந்தாலும் கூட ஒரு தோற்றத்துக்கு ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியாக கண்ணுக்கு தெரிகிறது. அதிமுக தரப்பில் அதிமுக பாஜக என்பது மட்டும் பார்க்கிற பொழுது திமுகவை அதன் கூட்டணிகளை எதிர்கொள்ளுகிற அளவுக்கு இது பலமாக இருக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனென்றால் தேமுதிக 2 நாட்களுக்கு முன்பு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தன்னுடைய அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார்.
முதுகில் குத்திட்டாருன்னு சொல்றாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அப்பா மகன் அந்த உறவு நிலை இந்த கூட்டணியை பாதிக்கிற வகையில் இருக்கு.
ஆமா,
அவர்கள் வாக்கு பிளவுபடுவதற்கான சரிவுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த சூழ்நிலையில் மீண்டும் ஆளுகிற வாய்ப்பை அதிமுக பெற வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் ஒரு ஒன்றுபட்ட அதிமுக என்று ஒரு வலிமையான அதிமுக கட்டமைக்கப்பட வேண்டும் என்கிற அந்த எதிர்பார்ப்பு அதிமுக தொண்டர்களிடத்துல வலிமையாக இருக்கு, தமிழ்நாட்டு மக்களிடத்துல வலிமையாக இருக்கிறது.
இப்ப Sengottaiyan வந்து இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பை சொல்றப்ப வந்து 5ஆம் தேதி வந்து நான் மனம் திறந்து பேசுறேன், நீங்க கேட்கக்கூடிய எல்லா செய்தியாளருடைய கேள்விக்கு எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறாரு. எடப்பாடியும் Sengottaiyan க்கு இன்னைக்கு மதுரையில நான் உங்களுக்கு பதில் சொல்றேங்கிற ஒரு பதிவை எடப்பாடியும் பதிவு செய்யறாரு. Sengottaiyan பேச போற விஷயம் அதிமுக ஒன்றிணைக்க போற விஷயம்ங்கிறது தெளிவாயிருச்சு. எடப்பாடிக்கு எதிரான குரலுங்கிறதும் தெளிவாயிருச்சு. இப்ப எடப்பாடி என்ன மாதிரியான பதில் வச்சிருப்பாரு சார்?
இல்லை, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தலைமை தொடர வேண்டும் என்பதில் தான் அவர் குறியாக இருக்கிறார். அவர் முதலமைச்சர் வேட்பாளராக தொடர வேண்டும், வென்று ஆட்சி அமைக்கிற பொழுது முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுவதில் கூட தவறில்லை. ஆனால் ஒன்றுபடாமல் அந்த வெற்றி சாத்தியமா என்பதை பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி தரப்பு பொறுத்த வரைக்கும் 2 விஷயங்கள் அவர்கள் முன்வைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஒன்று, 4.5 ஆண்டு காலம் நான் ஆட்சி நடத்திட்டேன், அந்த ஆட்சியினுடைய சாதனைகளை பேசுறேன், அதை வைத்து நான் வாக்கு கேட்பேன். திமுக மீது அதிருப்தி இருக்கு, யாருடைய துணையும் இல்லாமல் திமுகவின் மீது அதிருப்தி, எடப்பாடி பழனிசாமி ஆட்சியின் சாதனைகள், கட்சிக்கு இன்றைக்கு அவர் வசம் ரெட்டலை சின்னம் இருக்கிற காரணத்தினால மக்களிடத்துல நான் பிரச்சாரம் செய்கிறேன் என்று அவர் களத்தில் இறங்கி இருக்கார். ஆனா இது மட்டுமே போதுமானதாக இருக்காது என்பது என்னுடைய கருத்து. அவர் இன்னும் என்ன நினைக்கிறாருன்னா, கடந்த காலங்களில் அவர் நிகழ்காலத்தை விட்டுட்டு கடந்த காலத்துக்கு போய் Sasikala ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டும் என்று OPSஐ பதவியிலிருந்து இறக்கினார். OPS Sasikala வை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்றார், தினகரனை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்றார். அதன் பிறகுதான் இணைப்புக்கு சாத்தியம் என்று சொன்னார். OPS நிர்பந்தத்தால் அவர்கள் நீக்கப்பட்டு இணைப்பு நடத்தப்பட்டது. அதன் பிறகு திரு தினகரன் அவர் முதலமைச்சராக வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிற பொழுது அந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு ஆளுநரிடத்துல அவரை ஆதரிக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் மனு கொடுத்தார்கள். இதெல்லாம் கடந்த காலம். அப்ப இதையெல்லாம் சொல்லி இவர்கள் எல்லோருமே இவர்களுக்குள் ஒருவருக்கொருவர் மாறி மாறி, அதாவது OPSக்கும் Sasikala வுக்கும் தினகரனுக்கும் இவர்களுக்குள்ள ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள், கசப்புக்கள், இதை அவர் மனதில் வைத்துக்கொண்டு அதனால மீண்டும் இவர்களை கட்சியில் இணைத்தால் பிரச்சனை என்று அவர் நினைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி.
இதுதான் அவருடைய. அதனால இவர்கள் இல்லாமலே தன்னால்
இல்லை, இப்ப அதுதான் இப்ப பொதுவான பார்வை என்னன்னா, பிரச்சாரம் தேர்தல் அது அடுத்த கட்டமா இருந்தாலும் தன்னுடைய அந்த பதவி அதிகாரம்ங்கிற அந்த விஷயத்துல எடப்பாடி வந்து முரண்படுறாருங்கிறது தானே ஒரு பிடிவாதமா இருக்காருல்ல.
இல்ல, அதாவது
அது ஒரு தலைமையா இருக்கிறப்ப அது சரியான முடிவு தானே சார்?
இன்றைக்கு அவரது தலைமையில் மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடும் அதிமுக என்கிற உறுதிப்பாடு இருந்தால் மீண்டும் ஒன்றுபட வேண்டும் என்று இந்த கோரிக்கையை வலுப்பெற்றிருக்காது.
ம் ம்
ஆளுகிற வாய்ப்பை மீண்டும் பெறுவதற்கு பாஜக, எடப்பாடி பழனிசாமி இவர்கள் மட்டும் போதாது.
ம் ம் ம்
ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு என்று தனிப்பட்ட செல்வாக்கு எதுவும் இல்லை.
ம் இப்ப அதுதான் தம்பி அண்ணாமலை வந்துட்டாரு, எடப்பாடியை முதல்வர் ஆக்குன்னு சபதம் எடுத்திருக்காரு. இதுக்கு மேல என்ன சக்தி வேணும்?
அது தம்பி அண்ணாமலை பாஜக கட்சியில இருக்காரு, அவர் எந்த நேரத்துல எப்படி திரும்புவாருன்னு சொல்ல முடியாது. அதிமுக வலிமையோடு இருந்தால்தான் மீண்டும் வெல்லுகிற வாய்ப்பை பெற முடியும் என்பதுதான் ஒரு பப்ளிக் பர்செப்ஷனா இருக்குது. அதிமுக தொண்டர்களது கள நிலவரமாகவும் இருக்குது. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் ஆகட்டும், அதற்கு முந்தைய தேர்தல் ஆகட்டும், மெகா கூட்டணி அமைப்பேன்னு சொன்னார். இன்றைக்கு வரைக்கும் என்ன மெகா கூட்டணி வந்திருக்கு? இப்போ ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி வலிமையாக இருந்திருந்தால் திருமால்வளவன் வந்திருக்கணும், காங்கிரஸ் வந்திருக்கணும், கம்யூனிஸ்டுக்கு வந்திருக்கணும், இவரோடு வந்து எல்லோரும் கூட்டணி சேர்ந்து இருக்கணும்ல. யாரும் வந்து சேரல. எடப்பாடி பழனிசாமி ஒரு முயற்சி எடுத்தார், திரு விஜய் அவர்களை எப்படியாவது கூட்டணியில சேர்த்தரணும் என்கிற முயற்சி எடுத்தார். ஆனால் விஜய் எடப்பாடி பழனிசாமியை உலக மகா ஊழல் பேர்வழி என்கிற வகையில் அவர் பேசியிருக்கிறார். அதிமுக அடிமை கட்சி என்றெல்லாம் வந்து விமர்சித்திருக்கிறார். அப்போ அதற்கும் சாத்தியமில்லை என்கிற பொழுது கடந்த கால கசப்புகளை மறந்து நிகழ்காலத்துல இன்றைய தேதிக்கு இன்னும் சில மாதங்களில் வர இருக்கிற தேர்தலை வெற்றி கொள்வதற்கு ஒன்றுபட்ட அதிமுக தேவை. இதை எடப்பாடி பழனிசாமி உணர வேண்டும். ஆனால் அவர் அதை உணர மறுக்கிறார்.
எடப்பாடி வந்து உணர்ந்தாலும் இப்ப அவருடைய தலைமையில கட்டுப்பட்டு இயங்கக்கூடிய அளவிற்கு Sasikala, OPS, Dinakaran இவர்கள்லாம் ஒத்துக்குவாங்களாங்கிற ஒரு கேள்விக்குறி வருது இல்ல சார்?
அதாவது ஒரு தலைவருடைய வலிமை என்பது எப்ப ஒரு தலைவருடைய வார்த்தைகளுக்கு மரியாதை கிடைக்கும்னா, இந்த தலைவரின் பெயரை சொல்லி நம்மால் வெற்றி பெற இயலுமா, இந்த தலைவரின் செல்வாக்கு ஒரு கட்சியை ஆட்சி கட்டிலில் அமர்த்தி விடுமா, இந்த தலைவருக்காக எனக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டால் மக்கள் வாக்களிப்பார்களாம். இது கடந்த காலங்களில் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு இருந்தது, ஜெயலலிதா அம்மாவுக்கு இருந்தது. துரதிருஷ்டவசமாக எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக கட்சியினுடைய வாக்குகள் என்னவோ அதுதான். அதை தாண்டி எடப்பாடி பழனிசாமிக்கு என்று எந்த வாக்கு வங்கியும் அவருக்கு இல்லை.
அப்ப எம்ஜிஆருக்கான வாக்கு, அப்ப எம்ஜிஆருக்கான வாக்கு ஜெயலலிதாக்கான வாக்கு இல்லைங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்களா?
எடப்பாடி பழனிசாமிக்கு என்கிற வாக்கு இல்லை. ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்டது, எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அந்த வாக்கு வங்கி இன்றைக்கு 45% இருந்த வாக்கு வங்கி ஒரு 20-25% சரிந்திருக்கிறது. அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு என்று எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மாவும் உருவாக்கிய வாக்கு வங்கியும் இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்காக தனியாக அவரால் உருவாக்கப்பட்ட வாக்கு வங்கியும் இல்லை. இந்த சூழ்நிலைகளை ஆராய்கிற பொழுது ஒன்றுபட்ட அதிமுக அவசியம் தேவை.
இல்ல சார், இப்ப நீங்க எல்லாருமே அந்த கருத்தை தான் வைக்கிறீங்க, ஒன்றுபட்ட அதிமுக வேணுங்கிற. அப்ப இந்த தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்படக்கூடிய இடத்துல நீங்க இருப்பீங்களாங்கிறதான ஒரு கேள்வி அவர்.
கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு கட்டுப்பட்டுன்னா அதுதான் சொல்றேன்.
அப்ப நீங்க எடப்பாடியை ஓரம் கட்டிடுவீங்கல்ல, அந்த அச்சம் எடப்பாடிக்கு இருக்குல்ல
எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி இப்ப எம்ஜிஆர் பேரை சொன்னா மக்கள் ஓட்டு அளிப்பாங்க. அது மாதிரி எடப்பாடி பேரை சொன்னா மக்கள் ஓட்டு அளிச்சிருவாங்களா?
சார்? இப்ப ஏற்கனவே வந்து ஒன்றுபட்ட அதிமுகல தான் இரட்டை தலைமை பிரச்சனை வந்துச்சு. இப்போ ஒத்த தலைமையில போவோம்னு இருந்தாங்க, இப்ப திரும்பி ஒன்றிணைக்கணுங்கிறீங்க. அப்ப திரும்பி அந்த ஒற்றை தலைமை யாரா இருப்பீங்க அப்படிங்கறதான ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
இல்ல, அது எடப்பாடி பழனிசாமியே கூட இருந்துட்டு போகட்டும். அதாவது
இல்ல அந்த அடிப்படையில Sasikala ஏற்றுக்கொள்வார்களா?
என் போன்றவர்கள் நினைக்கிறது, தலைமை யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, ஆள்வது அதிமுகவாக இருக்கணும். ஆள்வது அதிமுகவா
இல்ல சார், அதுதான் ஒரு பொதுவான கேள்வி. அது நீங்க ஒரு அதிமுக ஒரு தொண்டராவோ எம்ஜிஆருடைய விசுவாசியா இந்த கட்சியை வந்து நீங்க இப்போ எடப்பாடி தலைமையா இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு
இல்ல, எல்லோரும் ஒருங்கிணைந்து அதற்கு எடப்பாடி பழனிசாமியே முதலமைச்சர் வேட்பாளராக தொடர்வதில் தவறில்லைன்னு சொல்றேன்,
அது சரியா இருக்குங்கிறீங்க.
பரவாயில்லன்னு சொல்றேன்.
ம்
அதாவது மிகச்சரி அப்படிங்கிறத விட பரவாயில்ல, எல்லோரும் அனுசரித்து ஒருங்கிணைந்து செல்லலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம் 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 இப்ப இந்த Sengottaiyan என்ன பேச போறார் சார்? என்ன எதிர்பார்ப்புகள் இருக்கலாம்?
நீங்க நிச்சயமா சசிகலாவுக்கு எடப்பாடி பழனிசாமி பரவாயில்ல, ஓ பன்னீர்செல்வத்துக்கு எடப்பாடி பழனிசாமி பரவாயில்ல, தினகரனுக்கு எடப்பாடி பழனிசாமி பரவாயில்ல. ஆனா எல்லோரையும் ஒருங்கிணைக்கிற விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி செய்வது தவறு. புரியுதுல்ல? அப்ப எல்லோரையும் ஒருங்கிணைத்து அரவணைத்து செல்லணும். இப்ப ஜெயலலிதா அம்மாவே என்ன பண்ணாங்க, கடந்த காலத்துல 88ல 87ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைந்ததற்கு பிறகு ஜா ஜே என்று அணிகள் போட்டியிட்டது. அதுல ஜே அணியில 27% வாக்குகளும் 27 சட்டமன்ற உறுப்பினர்களையும் பெற்றாங்க. தனக்கு எதிரும் புதிராக இருந்தவர்களிடத்துல ஒரு சமாதானம் செய்து கட்சியை ஒருங்கிணைத்து ஒன்றுபடுத்தி ஒரு வலிமையான அதிமுக கட்டமைக்கப்பட்டதற்கு பிறகுதான் 91ல ஆளுகிற வாய்ப்பை அதிமுக பெற்றது. அதற்கு பிறகுதான் கட்சியினுடைய தலைவராக ஜெயலலிதா அம்மா உருவெடுத்தார். தன் தனித்துவத்தால் 2011க்கு பிறகு அவர் ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்தார். 2001 வரை எம்ஜிஆருடைய பிரதிநிதியாகத்தான் ஜெயலலிதா அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்புல இருந்தாங்க. 2011க்கு பிறகுதான் அது ஜெயலலிதா அவர்களது சாதனை என்று பார்க்கப்பட்டது. அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கும் அந்த பொறுமை தேவை, நிதானம் தேவை, அனுசரித்து செல்கிற பக்குவம் தேவை, ஆமா, எல்லாத்த விட கொடுமை என்னன்னா, சமீபத்துல ஒரு தொலைக்காட்சியில ஒரு யூடியூப்ல எடப்பாடி பழனிசாமி ஒரு பேட்டி கொடுத்திருப்பார்.
அந்த கால அவகாசம் வேணும்.
ஜெயலலிதா அம்மாட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேன், சகிப்புத்தன்மை வேணும், எல்லோரையும் அரவணைச்சு செல்லணும் சொன்னது எடப்பாடி பழனிசாமி. ஆனா அது நடைமுறையில் இந்த கட்சியில அவர் அதை செயல்படுத்தணும். அதுதான் என் போன்றவர்களது எதிர்பார்ப்பு.
பொதுவா வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு பார்வை இருக்கு, திராவிட கட்சிகளை தாண்டி தேசிய கட்சி வந்து ஆட்சியை இங்க பங்கேற்க ஆட்சியில இடம் பிடித்திடக்கூடாதுங்கிறதுல மக்கள் ஒரு பக்கம் தெளிவா இருந்தாலும் இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் அதுல ஒரு தெளிவான பார்வை இருந்துச்சு. இப்ப இந்த பாஜகவோட கூட்டணிங்கிற ஒரு பிரச்சனைகள் வந்து தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. ஏற்கனவே வந்து பாஜகவோட கூட்டணி, திரும்பி பாஜக இருந்து ரத்து, திரும்பி இப்ப பாஜகவோட கூட்டணி, இப்படி எடப்பாடி ஒரு பக்கம் இருந்தாலும் மீண்டும் நீங்க சொல்லக்கூடிய இந்த ஒருங்கிணைப்பு குழு சசிகலாவா இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் பாஜக செல்ல பிள்ளைகள் தானே. திரும்பி எப்படி அதிமுக வலுவா இருக்கும்னு நீங்க நம்புறீங்க?
இல்லை, இவர்கள் அதிமுகவினுடைய செல்ல பிள்ளைகளா இருக்கலாம், பாஜகவினுடைய செல்ல பிள்ளைகளா இருக்கலாம். ஆனால் அதிமுக கட்சி உறுப்பினர்களாக செய்கிற பொழுது அந்த தலைமைக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கணும். அதனோட விப் அதுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கணும்.
பாஜக செல்ல பிள்ளையா இருந்தாலும் திமுகவை எதிர்கொள்ள அது போதுமான சக்தியா இருக்குமா?
கூட்டணி ஆட்சி என்பதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. கூட்டணி ஆட்சி என்பதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பிரிந்து கிடந்தால் திமுக ஆட்சிக்கு வந்துடும். உள்ளுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளையே நம்ம பெரிதுபடுத்தி பேசிக் கொண்டிருப்பதை விட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து ஒற்றுமையாக பயணித்தால் ஆளுகிற வாய்ப்பை அதிமுக பெறலாம்.
ஏன்னா இதே Sengottaiyan அடிக்கடி டெல்லி போனாரு சமீபத்துல, அந்த தகவலும் உங்களுக்கு தெரியும். இப்ப அவரும் பாஜக செல்ல பிள்ளை தானே,
டெல்லி போறவங்க எல்லாம் பாஜக செல்ல பிள்ளைன்னா அப்படி எடுத்துக்க முடியாது இல்ல.
அப்படிதான் விமர்சனங்கள் வருது.
அப்ப ஸ்டாலின் போய் மோடி பார்த்தாரு, அப்ப அவர் என்ன மோடியோட செல்ல பிள்ளையா?
இல்ல, விமர்சனங்கள் அப்படிதான் வருது.
விமர்சனங்களுக்கு சொல்லுங்க. இப்ப ஸ்டாலின் போய் மோடி பார்த்தாரு, டாஸ்மாக்ல ரைடு நடந்தது. அடுத்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஸ்டாலினா உதயநிதியா இதெல்லாம் பேச்சு நடந்ததா இல்லையா? என்னாச்சு? ஏன் அதெல்லாம் உடனே நின்னுது? மத்தியில் ஆள்றவங்க எல்லோரையும் கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்வதற்கு அவர்கள் முயற்சி செய்வாங்க. சாதுரியமாக கட்சியை ஒன்றுபடுத்தி ஒரு வலிமையான அதிமுகவை கட்டமைக்க வேண்டியது அதிமுகவில் பயணிக்கிற அனைவரது கடமை.
இன்னொரு கோணத்துல வந்து ஒரு சில விமர்சனங்கள் வருது. பாஜகவை சேர்ந்த சில ஆதரவாளர்களா இருக்கட்டும், இல்ல அரசியல் விமர்சகர்களா இருக்கட்டும், என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அதிமுக பாஜக கூட்டணியில இந்த ஓட் ஷேரிங்ல அதிகமான சீட்டுகள் வாங்குவதற்காகவே எடப்பாடியை தொடர்ந்து அச்சுறுத்தி வருவதாக ஒரு ஒரு விமர்சனம் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை? ஏன் இப்ப இந்த Sengottaiyan ஐ வைத்து ஏன் டெல்லி தலைமை இப்படி பண்ணிட்டு போகுது ஓட் ஷேரிங்ல?
என்ன அச்சுறுத்துறாங்கன்னு கேக்குறேன். என்ன அச்சுறுத்துறாங்க?
முதல்வர் வேட்பாளர்ல
பாஜக என்ன எடப்பாடி கழுத்துல கத்தியை வச்சு அச்சுறுத்துறாங்களா என்ன? இல்ல கழுத்துல சுருக்கு மாட்டி அச்சுறுத்துறாங்களா என்ன?
இல்ல ஒரு முதல்வர் வேட்பாளர்ல ஒரு பதற்றத்துல வச்சிருக்காங்க.
இல்ல, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க.
அந்த மாதிரி தொடர்ந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தலாம்ல.
நீங்க நம்ம அதிமுக என்பது ஒரு தனி கட்சி. இந்த கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனைகளை உட்கட்சியாக நமக்குள் பேசி தீர்த்து கொண்டால், மற்றவர்கள் தலையீடு இல்லாமல் இந்த இயக்கத்தை வழிநடத்தினால் இது போன்ற பிரச்சனைகள் வந்து வராது.
இல்ல அதுதான் சார் விமர்சனத்துக்கு வர்றதுக்கான காரணமே. எல் முருகன் சொல்றாரு RSS வழி நடத்துவதில் என்ன தவறுன்னு கேட்கிறாருல்ல சார் அதிமுக முருகன் அமைச்சர்.
யாரு அவரு? எந்த கட்சிக்காரர்? அதிமுக காரரா?
அவர் சொல்றாரு அதிமுக, அதை தான் சொல்ல சார், பாஜகவை சேர்ந்த ஒரு அமைச்சர் அதிமுகவை RSS வழி நடத்துவது தவறு இல்லைங்கிறாரு.
அதான் கேட்கிற, அவர் எந்த கட்சிக்காரன்னு. தம்பி, பாஜக இருப்ப. இப்ப எனக்கு கூட தான் ஆசை, அதிமுக கூட தான் ஆசை, திமுக வந்து அதிமுக சொல்லுகிற செல்கிற வழியை பின்பற்றணும் அப்படின்னு ஆசை. அந்தந்த கட்சிக்காரங்க ஆசைப்படலாம், எல்முருகன் ஆசைப்படலாம். அதிமுகவை சார்ந்தவர்கள் இந்த வார்த்தையை சொல்லியிருந்தாங்கன்னா நீங்க கேட்கலாம்.
இல்ல அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும்ல அதிமுக, இதே இபிஎஸ் கொடுக்கணும்ல.
எல்லாரும் பல பேர் பதில் கொடுத்திருக்கிறாங்க, பல பேர் பதில் கொடுத்திருக்கிறாங்க. நானே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறேன், எல்முருகன் பேசுறது தவறு என்று.
இல்ல அதுதான் சார் சொல்றேன். இப்ப அந்த எதிர்ப்புகளும் தாண்டி அதிமுக ஒன்றிணை
ஏன் இதே அண்ணாமலை வந்து ஒரு எல்லைக்கு கடந்து அதிமுக தலைவர்களை விமர்சிக்கிற பொழுது கூட்டணி முறிக்கலையா? முறிச்சாங்கல்ல.
ஓப்பனா சொல்லுங்க, தற்குறின்னு சொன்னாரு எடப்பாடிய,
அது ரைட்டு. இதெல்லாம் வந்து கடந்த காலத்துல அப்படி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து மேல கூட்டணி மேல ரைடு, கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கலையா என்ன?
நடந்ததுதான்.
இது எல்லாம் அரசியல்ல இதெல்லாம் சகஜம்ப்பா.
சகஜம் அப்பா அப்படிங்கிற மாதிரி. இப்ப Sengottaiyan உடைய 5ஆம் தேதியை பேசக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்குங்கிறது பொதுவான அதிமுக தலைமைக்கு தெரிய போகுது. அதுக்கு பதிலடியும் இபிஎஸ் கொடுக்க போறாரு. ஒருவேளை ஒன்றிணையவில்லை அப்படின்னா இந்த திமுக 26ல வெற்றி வாய்ப்புக்கு அதிமுகவே வழிவகுத்த மாதிரி எடுத்துக்கலாம்ல?
உங்க நோக்கம் என்ன? என் வாயிலிருந்து ஆமாப்பா திமுக ஒரு 250 சீட்ல ஜெயிச்சிருன்னு நான் சொல்லணும். நீங்க உடனே அதை தலைப்பு தம்ப்நெயில்ல வச்சு கேசிபி இப்படி சொன்னார்னு சொல்லி என்னைய டேமேஜ் பண்ணணும். இதுக்கு திட்டம் போட்டு வந்தீங்களா என்ன?
இல்ல சார், அதுக்கான எதிர்பார்ப்பு இருக்கும்ல சார்.
அதெல்லாம் அதிமுக ஒன்றுபடும், தேர்தலில் வென்று ஆட்சி அமைக்கும்.
இப்ப இந்த ஒன்றிணைவுங்கிறது சாத்தியமா இருக்குமா? இணைய போறாங்களா OPS Sasikala? இல்ல
எடப்பாடி முதலமைச்சர் ஆகணும்னு அவருக்கு ஆசை இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா இருக்கும்.
அப்புறம் என்ன? அப்புறம் முதலமைச்சர் ஆகணும்னா இணைஞ்சாதான் ஆக முடியும்னா அது ஆவார்ல. இல்ல ஒருவேளை எனக்கு எதிர்கட்சி தலைவரே போதும் அப்படின்னு நினைச்சாருன்னா இப்போ அது ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ இன்னொரு தகவல் வந்து ரொம்ப முக்கியமா சொல்லப்படுது. 5ஆம் தேதி வந்து பேசக்கூடிய விஷயங்கள்ல OPS Sasikala டிடிவியை ஏத்துக்கலாம் அப்படிங்கிற Sengottaiyan ஒரு தகவல் சொல்ல போறாரு. அதிமுகவுக்கு ஒருங்கிணைக்கிறதுக்கான ஆலோசனையில எடப்பாடி வந்து இணைஞ்சிட்டாரு அப்படின்னா எடப்பாடி தலைமையிலே பயணிக்கலாம், இல்லை அப்படின்னா அதிமுகவை நம்ம பக்கம் இழுக்கிறதுக்கான ஆலோசனை நடத்தலாங்கிற ஒரு பாயிண்ட்டும் வைக்கப்படுதுங்கிற ஒரு கேள்வி வருது. ஒருவேளை வைத்தால் விஜய் ஆதரிச்சுக்கலாங்கிற மாதிரி எடப்பாடி இருக்காராம். அப்ப எப்படி சார் நடக்க போகுது?
நல்ல கதை, வசனம், திரைக்கதை இதெல்லாம் வந்து நீங்க பில்டு. முதல்ல Sengottaiyan அவர் அப்படியெல்லாம் வந்து உறுதியா நிக்க மாட்டாரு.
ம்
நாளைக்கே அவர் குப்புற அடிச்சிருவாரு.
சார் 30 வருஷம் அரசியல்ல தொடர்ந்து ஸ்டாண்ட் பண்ணி நிக்கிறாரு.
அவரு எனக்கு தெரியாதே என்ன அவரை, உங்களுக்கு தான் தெரியுமா?
ம்
கருத்து சொல்றாரு, அவ்வளவுதான்.
ம்
பார்ப்போம், நல்லது நடக்கும்.
ம்
இந்த இயக்கம் ஒன்றுபடும், வலிமைப்படும், ஆட்சி அமைக்கும்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி சார்.